தம்பி நீங்க
நான் தள்ளனா உழைச்சி உழைச்சி வராரு எங்க அண்ணன்.
என்னங்க கேளுங்க. எது இருபத்தி ஏழா? இருபத்தி ஏழு வேட்பாளர்லாம் இருக்குது நீங்க சொல்லலையே. நீங்களே ஏதாவது கண்டுபிடிச்சி கேட்பீங்களா? எங்க அதெல்லாம் உள்ள சொல்லு.
கொஞ்சம் அப்படியே அப்படியே பின்னாடி தள்ளுங்க.
நான் தான் நேற்று எஸ்டிபிஐயோட கூட்டணி அமைச்சிட்டேன். ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு கட்சியோட பேசிட்டு இருக்கேன். அவங்களுக்கு ஒரு தொகுதி கொடுப்பேன்னு சொல்லியிருக்கேன். அதில் அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா அவங்களோட அப்புறம் அவ்வளோதான். நான் தேர்தல் அறிவிப்பு வந்ததும் நாங்கள் அநேகமாக முப்பத்தெட்டு அல்லது முப்பத்தொம்பது தொகுதியில் போட்டிடுவோம். நாங்கள் ஒரு தொகுதி எஸ்டிபிஐக்கு கொடுப்போம். அதான் சொல்லிட்டேண்ணா.
சார், திமுகவோட கூட்டணி.
திமுகவோட கூட்டணி வைக்க ஆசைப்படுறீங்களா? நீங்க திமுகவோட கூட்டணி வைக்க ஆசைப்படுறீங்களா? தேர்தல் அறிக்கையெல்லாம் தயாராகிட்டு இருக்கு. உரிய நேரத்தில் தேர்தல் அறிக்கையெல்லாம் வெளியிடுவோம். அப்படியா? அழியிறதுக்காகவே பிளான் பண்ணி சொல்லுவாங்களே, சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிற மாதிரி ஜெயக்குமார் சொல்ற மாதிரி அவங்க வந்து ஒரு அழிவு கூட்டணி அமைச்சிருக்காங்க. மக்கள் விரோத அழிவு கூட்டணி. அது அம்மா அந்த அதுல வர்ற கட்சிகளை பத்திலாம் என்ன சொன்னாங்கிறது எங்க தொண்டர்களுக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும். அதனால அது நாற்பது தொகுதியிலையும் மகா தோல்வி அடைய போகிற மெகா கூட்டணி அது.
சார், ரெட்டை இலை சின்னத்தை வந்து அதிமுக
அதனால என்ன இருக்கு, இப்ப ஆர்கே நகர்ல ஒதுக்கி என்ன இருந்துச்சு? நாங்க வந்து ரெட்டை இலை எங்களுக்கு கொடுங்கன்னு போல. நீங்க எல்லாம் வந்து தொலைக்காட்சி எல்லாம் பார்த்த ரெட்டை இலை சின்னம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. நீதிமன்றத்துல எங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் விசாரிக்காம கொடுத்தாங்க. இதுல தேர்தல் ஆணையம் தான் போனோம். உச்ச நீதிமன்றத்துல எங்களுடைய போராட்டம் தொடரும்.
சார், தொடர்ந்து பிரதமருடைய வருகை எப்படி பாருங்க சார் தமிழகத்துக்கு?
தேர்தல் வந்ததும் Tamilnadu நான் வந்து திடீர்னு விழிப்பு வந்து Tamilnadu க்கு வர்றாரு. அவ்வளவு
சார், நல்ல திட்டங்கள் வருது வருது அதை எப்படி பாராட்டுறீங்களா, எப்படி பாருங்க?
நல்ல திட்டங்கள் வருதா? என்ன திட்டம் வந்துட்டு இருக்கா?
எய்ம்ஸ் மருத்துவமனை,
எதுல வருது? ட்ரெயின்ல வருதா? பிளைட்ல வருதா? கப்பல்ல வருதா?
எய்ம்ஸ்
எப்ப வருது? என்ன தேர்தல் என்ன ஒரு வாரத்துல அறிவிக்கிற நேரத்துல வருதா?
ஆறாயிரம் ரூபாய் திட்டம் எப்படி பாருங்க சார் விவசாயிகள்?
ஆறாயிரம் ரூபாய் மக்கள் விவசாயிகள் சொல்றாங்களே, எங்களை என்ன பிச்சைக்காரங்கன்னு நினைச்சீங்களான்னு விவசாய சங்கங்கள்லாம் கேட்கறாங்களே.
சார், அதிமுக தேமுதிக கூட்டணி வந்து இழுபறியிலே இருக்கு. இதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
நீங்க போய் சரி பண்ணி வைங்க. அது ஒருத்தர் பேச சொன்னாரு பாருங்க.
சார், இப்ப வந்து அமமுக சார்பாக வந்து வேட்பாளர்லாம் ரெடியா இருக்குன்னு சொல்லுது.
இருக்கு. இப்போ நீங்க ஏன்னா ஏற்கனவே அம்மா இருக்கும்போது வந்து எல்லாமே அறிக்கையெல்லாம் முதல் முதல்ல வந்து வெளியிடுவாங்க. இப்போ நீ
சரிங்க, அம்மா இருந்தப்ப முத முதல்ல வெளியிட்டதுங்கிறத நாங்களும் வெளியிடணும்னு ஏதாவது எங்க அதிமுக அம்மாவுடைய சட்டத்திட்டத்துல எல்லாம் கிடையாது. அது அம்மாவுடைய ஏன் கம்பேர் பண்றீங்க? ஒரு லீடர் எப்படி இருந்தாலும் அவங்க தொண்டர்கள் வந்து அவங்க வழியில கொள்கையில தான் பயணம் பண்ணணுமே தவிர, இப்ப இவங்கெல்லாம் அம்மாவுடைய ஆட்சி அம்மாவுடைய ஆட்சி இது அம்மாவுடைய கட்சின்னு சொல்லிட்டு பையில அம்மா படத்தை வச்சுக்கிட்டு அம்மாவுக்கு நினைவு மண்டபம் கட்டக்கூடாது, அது கட்டினா ஒரு ஊழலுக்கு நினைவு சின்ன கட்ட மாதிரி இருக்குன்னு சொல்ற கட்சி. அதே மாதிரி அசம்பிளியில அம்மாவுடைய படத்தை வைக்கக்கூடாதுன்னு சொன்ன கட்சிகள்கிட்ட இன்னும் வாங்க வாங்கன்னு போய் கேட்டுட்டு இருக்காங்களே, இதுதான் உண்மையான அதிமுகவா? இது ஒன்றும் அதிமுக இல்லை. இது வந்து புரட்சி தலைவி அம்மாவை பேரை சொல்ற அம்மா ஆட்சி இல்லை. இது எடப்பாடி பழனிசாமியோட அம்மா ஆட்சியா இருக்கும், இல்ல பன்னீர்செல்வத்துடைய அம்மா ஆட்சின்னு தான் நீங்க எடுத்துக்கீங்க, இல்ல ஜெயக்குமாரோடைய அம்மாவுடைய ஆட்சியா இருக்கும்.
சார், அம்மா அம்மாவோட ஆட்சி தான் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காங்க. இது
அதான் சொல்றேன், அம்மா வந்து பாஜகவை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னு ஜெயக்குமார்கிட்ட சொல்லுங்க. நீங்க கேட்கணும். நீங்க என்னட்டு என்னட்டு வந்து கேட்கறீங்க, இவர் கேட்கிறாரு, அவர்கிட்ட கேட்க மாட்டீங்களா அதெல்லாம்? அதே மாதிரி தேமுதிகவை பத்தி அம்மா என்ன கருத்து சொல்லியிருக்காங்கன்னு தெரியும் உங்களுக்கு, சட்டமன்றத்திலே சொன்னாங்க. அதே மாதிரி பாமகவை பத்தி என்ன கருத்துக்கள் சொல்லியிருக்காங்கிறது உங்களுக்கு தெரியும். அது தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்னிட்ட பெருசா அது மெகா கூட்டணி மகா கூட்டணி நீங்க வேணா சொல்லிக்கலாம். தேர்தல் முடிவு வர்றப்ப இது வந்து இது வந்து ஒரு மகா தோல்வி கூட்டணிங்கிறது வெளியில தெரியும். அதான் முதல்ல சகுனம், முதல் நாளே சரியில்லையே. வர.
நாடாளுமன்ற கதாநாயகர்.